Hi, good morning. வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ன்றதை பார்க்கலாம். ஹாய், வாங்க, நம்ம இன்னைக்கு டோலா சில்க் ஜாயின்ட் சாரீஸ் பார்க்கலாம். வாங்க, இது வந்து டோலா சில்க். டோலா இது வந்து ஷைனிங்கா இருக்கும். நல்லா கிளாத்தும் வந்து நல்லா ஸ்மூத்தா இருக்கும். இது ஆக்சுவலா பார்க்க போனா இந்த கிரேப் சில்க் மாதிரி இருக்கும். அதுல ஜரி பார்டர், நல்லா அழகான ஒரு மல்டி கலர்ஸ்ல பிரிண்டட் டைப்பு. பிளவுஸ் செப்பரேட்டா ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. இது ஜாயிண்ட் பீஸ் ரெண்டு. So, பாருங்க, இது வந்து கிரீன்ல இங்க கீழே ஜரி பார்டர். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பிளவுஸ் உண்டு. இதுதான் பிளவுஸ், இதுதான் பாடி டிசைன். கலர் பாருங்க, இது வந்து ஆனியன் பிங்க் பாடியில இதுதான் டிசைனு. இது வந்து பிளவுஸ் கிரே கலர்ல பாடியுடைய டிசைனு, கீழே வந்து இந்த ஜரிகை பார்டரு, இந்த கிரே கலர்ல இது பிளவுஸ். ஃபைனல் ஒன் பேபி பிங்க்ல இந்த ஸ்கை ப்ளூல ஃப்ளோரல் டிசைனு. பிங்க் வந்து ஃபுல் saree. இது வந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப் மீட்டர்ஸ் இருக்கு. இது செப்பரேட்டா ஒரு மீட்டர் இருக்கு. நீங்க அதை பிளவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி உள்ள.